எல்லாருக்கும் அருள். ஆ.
இவருக்கு தான் அவருக்கு தான் அப்படின்னு கிடையாது, எல்லாருக்கும் அருள்.
ஆ.
பெருமானுடைய அருள் வெள்ளத்தில் வந்து எல்லாரையும் அனுப்பிட்டு தான் நம்ம போகணும்.
ஆ. ஆ. அப்படியா? ஆ.
சம்பந்தர் செய்தது அதுதான்.
ஆ.
அதனால் பெருமானுடைய அருள் எல்லாருக்கும் உண்டு.
அப்போ புறத்தாருக்கு சேயோன் ஏன் சொல்கிறாரு? அவங்களுக்குலாம் தூரமாக தான் இருக்கார். புறத்தாருக்கு சேயோன்.
அப்போ புறத்தாரா இருந்தார், அப்புறம் அகத்தாரா மாறிடுறாரு.
ஓ! அவங்கள விட மாட்டீங்க நீங்கள். ஆ, அவங்கள புறத்தாராக இருந்துட்டு அப்புறம் அகத்தாரா வாங்கிடுவாங்க.
அவர் புறத்தாரா இருந்தாரா அவர் மாறிட்டார்.
அப்புறம் புறச்சமயத்துலேருந்து அகச்சமயம் வர்ற மாதிரி. ஆ.
நாத்திகம் பேசி நாத்தரும் ஏறினார், அப்புறம் ஆத்தமானார் ஆயிட்டார்.
ஆ. ஆத்தமானா
நம்முடைய ஆப்தர் ஆயிட்டார் அவர்.
அது நாத்திகம் பேசி நாத்தெழுமேனு ஆத்தமானார் அயலவர் தானே அவங்க?
ஆத்தமானார் என்றால் என்னுடைய ஆப்தர், என்னுடைய நண்பர், என்னுடைய சொந்தக்காரர்.
ஆப்த நண்பர். ஆ. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க?
அவர் வந்து அவங்க கூட சேர்ந்து கெட்டு போயிட்டாரு.
அவங்க வந்து ஓ! அப்படி எடுத்துக்கிறீங்களா? ஆ.
அவங்க கூட சேர்ந்தேன். இப்போ மீண்டும் அவர் நம்ம கூட வந்து சேர்ந்தார்.
நம்ம கூட வந்து சாமி ஏற்றுவாங்களா?
ஆமாம்.
அவங்க உலக இது மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஆ.
அதனால் அவர் எல்லாருக்கும் அருள் வேண்டும், எல்லாருக்கும் பெருமானுடைய இன்பம் வேண்டும், எல்லாருக்கும் அருளுகின்ற பெருமான்
ஆ. ஆ. ஆ.
அவருடைய அருள் யாரும் பெறலாம், யாராவது பெறலாம்.
ஆ. யாவரும் பெறவரும் ஈசன் காண்க. யாவரும் பெறவரும் ஈசன் காண்க.
ஆமாம், யாவரும் பெறவும்.
ம். ஆ.
இன்னார் தான் பெறணும், இன்னார் பெறக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது.
கிடையாது. ஓஹோ! ஆ.
இப்போ அவர் வந்து அருள் அருள்ன்ட்டு பாடினார்.
ஆ.
அதை போயிட்டு ஒரு கூட்டம் மருள் மருள் என்று போச்சு.
ஆமா.
அதுதான் அது பெரிய புக் ஆயிடுச்சு.
<laughs> சிவ சிவ.
என்ன அருள் என்று அருள் 10ன்னு ஒன்று திருவாசகத்தில்.
ஆமா. ஆமா. 29. ஆ.
அப்போ அருள் ஜோதி வருதுங்களே,
ஆ.
அருள் 10 அருள் ஜோதி, சோதியே சுடரே அருள் 10 பதிகம்.
ஆ. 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 நீயே சுடரே சூழ். ஆ.
அதை உடனே தொடங்குறது சோதியே சுடர்,
சோதிய சுடரே. ஆ. ஓ! அருள் பத்து. அதனால தான் அருள் பத்துலேருந்து வர்றது சோதி சோதி அருட்பெருஞ்சோதி.
அருள் ஜோதி ஆச்சு,
அருட்ஜோதி. அருட்ஜோதி வள்ளல். அடேங்கப்பா!
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி. அடேங்கப்பா! ஆ. ஆ. சிவ சிவ.
இப்போ
அருட்பெருஞ்சோதி. ஆ.
யாவர்க்கும் ஏதாம் அளவிலா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை ஆட்கொள்கிறேன்.
சீருடையான் யாவரும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா வைத்தாய்க்கு. ஆ.
அப்போ யாவர்க்கும் கீழாம் அடியருக்கு கூட பெருமானுடைய அருள் உண்டு.
ஆ. அருள் கிடைக்குது. ஆ.
இது நம்ம வந்து மறுப்பதற்கு இல்லவே இல்லை.
யாவரும் அன்பரன்றி அன்பர் இல்லாதவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்கிறாரே. அன்பர் இல்லாதவங்களுக்கு கிடையாதுன்றாரே. அன்பரன்றி.
ஆ.
யாவராயினும் அன்பர் அன்றி
அறிவனா சேதியான். ஆ. அப்போ எப்படி எப்படி எல்லாருக்கும் கொடுக்குறான்னு சொல்ல முடியும்?
அப்போ அவரை வந்து நீ அன்பர் ஆக்கு, அருளுடையவர் ஆக்கு.
என்ன கதையாக இருக்கு?
இதை நீ செய்யலைன்னு சொன்னாக்கா என்ன பயன்?
ஆ.
இப்போ நீ மட்டும் தெரிஞ்சு கொண்டதை வந்து எல்லாருக்கும் கொடு.
ஆ.
உலகத்தார் எல்லாம் கூட்டு சேரவாரும் ஜெகத்தீர் என்று அவங்களுக்கு அருள் கொடு.
ஜெகத்தீரே அடேங்கப்பா, அப்படி சொல்கிறீங்க.
நீ அது செய்யலைன்னு சொன்னாக்கா
ஆ.
எனக்கு கிடைச்சது போதும், மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்ற நிலை வரக்கூடாது.
ஆ. ஆ. விட்டுறாத. ஆ. ஆ, பிற்பால் நின்று பேய் கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே.
எல்லாருக்கும்.
பெறுதற்கரிய பெரும்.
ஆ.
இப்போ அன்பர் அன்றி இருக்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னாக்கா அன்பர் ஆக்கு, அன்பர் ஆக்கு.
அவங்கள அன்பராக்கு அப்படிங்கிறீங்க. அடடடடட. ஆ.
எல்லாருக்கும் சொல்லுவது என் இச்சை.
ஆ.
எல்லாருக்கும் பெருமானுடைய அருள் இருக்குதுன்றது நான் சொல்லணும்.
ஆ.
நீங்கள் வாங்க எடுத்துக்கணுங்க.
அப்படின்னு சொல்லிடணும். ஆ. அடட. எல்லாருக்கும் சொல்லுவது. சிவ சிவ.
இப்போ இந்த கருத்தமைந்த பாடலை 1, 2 பார்த்துட்டு முடிச்சிடலாம்.
சரி.
ஏதாவது எடுத்து ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுமா, ஏதாவது ஒரு பாட்டு, ஆளுக்கு ஒரு பாட்டு.
ம். ஆ.
நீ எந்த பாட்டு சொன்னாலும் சரி, அதில் பெருமான் வந்து எல்லாருக்கும்.
இந்த கருத்து இருக்கான்னு பார்க்கணும். சரி. இது இப்போ பண்ண எனக்கு உடனே நினைக்கு வருது பண்டாய நான்மறையில் கடைசி பாட்டு. 48 பண்டாய நான்மறையில் கடைசி பாட்டு.
அதான் திருப்பெருந்துறையே என்று
பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன்.
நானே யோத்தவன் செய்தேன்.
பிறப்ப
பண்டாய நான்மறையில் கடைசி பாட்டு. பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் என் மருந்து நெடியன் மனை.
பெருந்துறை என்று பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம்
அந்த பாட்டு பாடலாம். பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசில் மணியின் மணி வார்த்தை பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் மருநல்ல மருந்தினடி என் மனத்தே வந்து வைத்து மருந்தினடி என் மனத்தே.
மாசில் மணி வார்த்தை நல்ல மருந்தின் என் மனத்தே வைத்து.
பேருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த
பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த.
48 கடைசி.
48ல் 10வது பாட்டு, கடைசி பாட்டு. ஆ.
பேசும் பொருளுக்கு இலக்கியமாம் பேச்சிறந்த மாசில் மணி மணி வார்த்தை பேசி பெருந்துறையே என்று
பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசில் மணியின் மணி வார்த்தை பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தேன் நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து, மருந்தினடி என் மனத்தே வைத்து, மருந்தினடி என் மனத்தே. இதில் எங்கே வருது மற்றவங்களுக்குலாம் அருள் சொல்கிறது? இதில் எங்கே மற்றவங்களுக்குலாம் அருள் சொல்கிறாரு? பிறப்பறுத்து எனக்கு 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 நான் பேசினேன், என்னை மருந்து என் அதுவும் பாருங்க, என் மனத்தே வைத்து மற்றவங்களெல்லாம் சொல்கிறாரா? ஆ
இப்போ என் மனத்தே மருந்தின் அடி.
ஆ ஆ ஆ
அந்த மருந்து என்ன மருந்து?
ஆ
பிறப்பு அறுக்கின்ற மருந்து.
பெருந்துறை ஆ சரி.
அப்போ பிறப்பறுக்கின்ற மருந்து என் மனத்தை வைத்தேன்னு சொன்னாக்கா,
ஆ ஆ
என்னை போன்ற யாவருக்கும் கீழானவன மருந்து நடி என் மனத்தை வைக்கிறேன்னு சொன்னாக்கா மற்றவங்க ஏன் வைக்க முடியாது?
அடடடடடடடட. உடனே இந்த பாட்டில் எங்கே தான் சொல்லணும், அத்த பாட்டில் கூப்பிட்டு வரக்கூடாது, அந்த பாட்டில் தான் சொல்லக்கூடாது. அது அது அந்த பாட்டோட முடிஞ்சு போச்சு.
இந்த பாட்டு தான்.
இது இந்த பாட்டு தான் இது.
இப்போ இந்த பாட்டில் என்ன சொல்கிறாரு? மருந்து நடி மனத்தில் வைக்கணும்.
ஆ ஆமாம்.
மருந்து நடியை அப்போ பிறப்பருக்கும் மருந்து
ஆ ம்.
நான் நினைக்கிற மாதிரி மற்றவங்களும் நினச்சாங்கன்னாக்கா பிறப்பறுக்கலாம்.
ஓ, சரி.
எல்லாருக்கும் இருந்தது, ஒருத்தருக்கு இல்லை.
ஆ அதனால் ஒருத்தருக்கு கிடையாது.
அதான்
ஆ ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ
நோயை போக்கணும்னா நோய் இருக்கிறவங்களும் நோயை போக்கும்.
நோய் போக்கும். ஆமாம்,
உனக்கு நோயே இல்லைன்னு சொன்னாக்கா உனக்கு ஏன் மருந்து?
அதானே.
அப்போ உனக்கு மருந்து இல்லை, நோய் இருக்கிறவங்களுக்கு மருந்து கொடு.
ஆ மருந்து கொடு, அவ்வளோதான். ஆ சரி சரி, நீ ஒரு பாட்டு சொல்லு.
அப்போ பிறப்பில்
ஆ மாவடு வகிரன்ன கன்னி பங்கா அடைக்கல பத்தல
அடைக்கல பத்து.
மாவாடு வகீரன்ன கண்ணி 24
வடு வகிரன்ன கண்ணி 24 24 24ல் ஆறாவது பாட்டா ஏழாவது பாட்டா? ம் எட்டாவது பாட்டு.
எட்டாவது.
மாவாடு வகீரன்ன கன்னி பங்கா
ஏடு வகிரன்ன கண்ணி பங்கா நின் மண் மலரடிக்கே கூவிடே
மலரடிக்கே கூவேடேவாய் கும்பிக்கே
கும்பிக்கே இடுவாயின் குறிப்பறியே.
இடுவாயின் குறிப்ப பாவிடையாடு
பாயிடைவான் உயர் போல்
குழல் போல் கரந்து பரந்ததுள்ளம் ஆ
பறந்தது உள்ளம் ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
உடைய அடைக்கலமே.
ஆ இல்லை அருள்
இதில் எல்லாருக்கும் வீடு பேர் இருக்குதா இந்த பாட்டில்?
இது அவருக்கு தானே, அவரோட கதையை தானே சொல்றார். பாவிடையாடு குழல் போல் பறந்து பறந்தது என் உள்ளம் எனக்கு. அப்புறமா இப்போ எப்படி மாவடு பகிரன கண்டி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கேடுவாய், அவரை பற்றி தானே சொல்கிறாரு.
அப்போ நின் மலரடிக்கே கூவிடுவாய்.
ஆ நான் ஆ ஆ அல்லது கும்பிக்கேடுவாய், ரெண்டு சாய்ஸு.
யாரை கூப்பிடுவார்?
மலரடி அன்பர் இருக்கு.
கூவிடுவார்னா பாடுறவங்களை மட்டும்தான் கூப்பிடுவாரா?
இல்லை அடேங்கப்பா.
மற்றவங்க எல்லாரையும் கூப்பிடுறாரு,
அப்போ யாரை கும்பிக்கிடுவார்?
எல்லாருக்கும். அப்போ யாரையும் அவர் விடுறதில்லை, எல்லாரையும் அழைக்கிறார்.
யாரையும் கும்பிக்க விடுறது இல்லையா? என்ன அநியாயமாக இருக்குது. அப்புறம் கும்பி நாடகத்தை வச்சுருக்காரு, அங்கே டிபார்ட்மெண்ட்டு வேஸ்ட் இல்லை.
அதனால்
ஆ
கூவிடுவாய்.
ஆ
கூவிடுவாய்ன்னு சொன்னால் அவர் கூப்பிட்டாலே அதனுடைய வீடு பேருக்கு தான் கூப்பிடுறாரு.
ஆ சரி.
இல்லைப்பா உனக்கு இல்லை, இப்போ you get in to கும்பி, கொஞ்சம் கும்பிக்கு போயிட்டு வா அப்படின்ட்டு இருந்தால்
ஆ ஆ
அதை நான் ஏற்றுக்கிறேன்.
ஆ
கும்பிக்கே இடுவாய், கூவிடுவாய், நின் திருவடிக்கு மலரடிக்கே என்னை கூவிடுவாய்.
ஆ ஆ ஆ
அப்படி இல்லை கும்பிக்கே இடுவாய் அப்படின்னாக்கா அதுக்கும் நான் தயாராக இருக்கேன்.
ஆ சிவ சிவ. ஆ
அதனால் இப்போ இன்னும் ஒரு பாயிண்ட் என்னன்னாக்கா, எல்லாருக்கும் வீட்டு பேர் கொடுத்துட்டாங்கனாக்கா உயிரை உலகத்தில் வாழ்கிறவங்க யார்?
யார் அதென்ன? ஆ ஆ
அதனால் வாழ்கிறதுக்கும் சிலர் அனுப்புறாரு.
அவங்களுக்கு தான் பிறப்பெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. ஆ ஆ
அதனால் பெருமானுடைய அருளில் அருள் வெள்ளத்தில் நாம் இருந்தாக்கா அவர் நம்ம சேர்த்துக்கிறார்.
ஆ சிவ சிவ. சரி சரி.
ஞாயிற்கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய் மாய பிறவி வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி கடவேன் என்னதோ இங்கு அதிகாரம் காயத்திடுவாய்
நாயேனை நயந்த நீயே ஆட்கொண்ட பிறவி உன் வசமே வைத்திட்டிருக்கும் அது அன்றி ஆயக்கடவேன் நானோதான் அதிகாரம் ஆயத்திடுவாய்.
உன் கழற்கீழ் வைப்பாய்.
காயத்திடுவாய் உன் கடற்கீழ் வைப்பாய். அங்கே கும்பியெல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடாது. ம் ம் ம்
காயத்தினும் இடலாம்.
ஆனால் நீ காயத்தில் இடமாட்டாய்.
இடமாட்டாய்ன்றது அது மறை.
நான் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்து
இழத்தேன் எம்பெருமான். ஆ.
எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன்னு மீண்டும் அந்த இழைப்புக்கு அனுப்ப மாட்டார்.
ஆ. இன்னொரு பிறவி கிடையாது. காயத்துக்கு காயத்திடுவாய்ன்னா அது இடமாட்டாய் என்பதுதான் குறிப்பு பொருள். ஆ.
அதான் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் என்ன அப்படின்ட்டு சொன்னாருன்னு சொன்னாக்கா, இப்போ என்னறிய பிறவி, அதான் என்னறிய பிறவி இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
இது அந்த எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்த நிலையை வந்து நம்ம உணர்றவங்க வீடு பேருக்கு தயாராக இருக்கிறாங்க.
ம். <laughs>
அவங்க வந்து தயாராக இருக்கும்போது பெருமான் வந்து வீடு பேர் தருவார்.
ஆஹா. ஆஹா! சிவ சிவ அருமை.
இந்த வீடு பேருன்ற வர திருவண்ட பகுதி இப்போ எடுங்க பார்க்கலாம்.
வீடு பேராய். வீடு பேருன்னு திருவண்ட பகுதிக்குள்ளே வருதா?
பகுதி.
வீடு பேராய் நின்றானே. ம். வீடு பேராய் நின்றானேன்னு வருதா?
மூன்றாவது பதிகம்
மூணாவது திருவண்ட பகுதியில் பாருங்கள். வீடு பேராய் நின்றானே பாடு.
திருவண்ட பகுதி.
திருவண்ட பகுதியில் வீடு பேர். பரமானந்த பழங்கடல் அதுவே சுந்தரை வரையில் ஏறி.
யாவருக்கும் வீடு பேராய் நின்று விண்ணோர் பகுதி.
<laughs> ஓ, அதானே அது. யாவர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி.
யாவருக்கும், இன்னாருக்கென்று இல்லை, யாவருக்கும்.
ஆ.
For all, open to all.
ஒரு ஆள் போச்சு போ. யாவர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர்
என்ற விண்ணோர் பகுதி.
அதனால யாவருக்கும் வீடு பேராய் நிற்கின்ற பெருமானை வந்து நம்ம காயத்திடுவாய்,
அப்படி சொல்லக்கூடாது.
கும்பிக்கே இடுவாய், இந்த ரெண்டும் ஒரே இடத்துல சொல்லியிருக்கிறது.
ஆ.
அதனால இந்த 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 பதிகமாக நான் எடுத்து வச்சிடணும்.
ஆ.
திருவாசகத்தில் வந்து காயத்திடுவாயின்னு சொல்கிற மாதிரி கும்பிக்கே இடுவாயின்றதும் இன்னும் ஒரு
இன்னொரு ஆப்ஷன். ம். <laughs>
விரிவுரையில் வரக்கூடிய பகுதி.
ஆ.
அதனால் கூவிடுவாய், கூவிடுவாய் என்றால் கூவி அழைக்கின்றார்.
கூவி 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 கூவிக்கொள்ள மாட்டாயோ, அதான். ஆ.
கூவி அழைத்தல் வந்து பெருமானுடைய நிலை.
கூவிக்கொள்ளாய் கோவையோ.
இப்போ கூவி அழைத்தலை பற்றிய செய்தி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திருவாசகத்தில் பல இடங்களில் வரும்.
ஆ.
கூவுதல், அந்த கூவுதல், அரை கூவுதல்
ஆமாம், கூவிக்கொள்ளாய் கோவையோ. அரைகூவி வீடருளும்.
சேலஞ்ச் பண்ணுறது என்றாரு.
அரைகூத சேலஞ்சா? ஆ. அரைகூவி வீடருளும்.
அரை கூவுதல்.
ஆ.
இப்போ அரை கூவி வீடு அறுதல் வந்து பெருமானுடைய
வேலை.
நான் உங்ககிட்ட சேலஞ்ச் பண்ணுறேன், உங்களுக்கெல்லாம் வீடு பேர் அப்படின்னு சொல்கிற.
ஆ. <laughs> ஆ.
அதனால அந்த கூவுதல்,
ஆ.
கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய்.
இடுவாய்.
கூவுதல்னு சொன்னாக்கா தூரத்தில் இருக்கிறவங்கள அழைக்கிறது.
அதான் நம்ம அது கூவுதல்லாம் நகரத்தில் கிடையாது, கிராமத்தில் தான். வயக்காட்டில் அவ்வளோ தூரத்தில் வேலை செஞ்சுட்டு இருப்பான். அவனை கூவுறது தான். அவனை கூவி கூப்பிட்டா தான் அவனுக்கு கேட்கும் காது. தூரத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டா தான்.
இல்லை, இங்கே நீ நகரத்தில் இருந்தாலும் கூட உனக்கு கூவுறதுக்கு பெரிய சங்கு.
ஆ. சங்கு. சங்கு சங்கு ஊதணும். சிவ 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 சிவ.
ஆ.